Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லக்கூடிய கி. பரந்தாமன் அவர்களுடைய நூல்ல இருந்து பார்ட் ஃபைவ் வீடியோ தான் பார்க்கிறோம். சோ அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, பார்ட் ஃபோர் நாலு பார்ட்டும் நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சோ இன்னைக்கு நம்ம பாக்குறது வேற்றுமை உருபு. ஒரு பெயர் சொல்லோட பொருளை வேறுபடுத்துறதுதான் வேற்றுமை. பெயர் சொல்னா என்னங்க? பெயர் சொல்னா கண்ணன்னா ஒரு பெயர் சொல், மரம்னா ஒரு பெயர் சொல். அந்த பெயர் சொல்லோட அது எந்த இடத்துல வருதோ அதுக்கேத்த மாதிரியான மீனிங்க வேறுபடுத்தி காட்டுறதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா வேற்றுமை. அந்த வேற்றுமை எட்டு டைப்பா பிரிக்கலாம். உருபுகளால் இன்ன வேற்றுமை அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிக்கலாம். வேற்றுமை உருபுகள் இருக்கு. சோ அதை வச்சு அது என்ன வேற்றுமைன்னு சொல்லி நம்மளால கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. பெயர் சொல்லோட பொருளை வேறுபடுத்துறதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா வேற்றுமை. சோ அப்படி என்னங்க வேற்றுமை அப்படின்னா மொத்தம் எட்டு வேற்றுமை. அதுல ஒன்னாவதுக்கும் எட்டாவதுக்கும் என்ன கிடையாது அப்படின்னா உருபுகள் கிடையாது. ஒன்னாவது வேற்றுமை என்னன்னா முதல் வேற்றுமை. இதுக்கு பேர் என்ன பேர் அப்படின்னா எழுவாய் வேற்றுமை அப்படின்னு பேர். எழுவாய் வேற்றுமை அப்படின்னா கண்ணன் வந்தான், ராமன் சென்றான், அந்த மாதிரி வரக்கூடியது. சரிங்களா? அதுக்கு எந்த விதமான உருபுகளோ கிடையாது. வெறுமனே ஒரு எழுவாய் இருக்கணும். சரிங்களா? கண்ணன் அப்படின்ற ஒரு எழுவாய் இருக்கணும். ஒரு சப்ஜெக்டை வச்சு வரக்கூடியது இது முதல் வேற்றுமை. ரெண்டாவது வேற்றுமை, அதோட உருபு என்னன்னா ஐ. இதுக்கு இன்னொரு பேர் என்னது அப்படின்னா செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு பேர். இந்த ரெண்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் என்னது அப்படின்னா செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு பேர். செய்யப்படு பொருளை வேறுபடுத்தி காட்டுறதுக்கு பேர் தானே வேற்றுமை உறுப்பு. அதாவது பெயர் சொல்லோட பொருளை வேறுபடுத்துறது. இங்க பாருங்களேன், கண்ணனை கண்டேன், கண்ணனை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. வர்ற வழியில கண்ணனை பார்த்தேன். இப்ப இரண்டாம் வேற்றுமை உருவான ஐ வெளிப்படையாக வரக்கூடிய இடங்கள்ல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சந்திப்பிள்ளையில படிச்சிருக்கலாம். கண்ணனை கண்டேன், ராமனை பார்த்தேன், ராமனை பார்த்தேன் அப்படின்னு போட்டோம்னா இரண்டாம் வேற்றுமை உருவான ஐ வந்து வெளிப்படையா அந்த ராமனை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல இங்கேயும் வல்லின எழுத்து இருந்திருக்கனால வல்லினம் மிகும். இது ரெண்டாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமை ஆள் ஆண் ஒடு ஓடு, அதாவது கருவி கருத்தா உடனிகழ்ச்சி அப்படிங்கிற ஒரு பொருளோட வரக்கூடியது. கண்ணனால் பார்த்தேன், கண்ணனோடு வந்தேன், கண்ணனோடு சென்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வரக்கூடியது மூன்றாம் வேற்றுமை. அடுத்து நான்காம் வேற்றுமைங்கிறது கு. கண்ணனுக்கு, மதுரைக்கு சென்றேன், கண்ணனுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நான்காம் வேற்றுமை உருவு கு. இதுவும் வெளிப்படையாக வரக்கூடிய இடங்கள்ல வல்லினமிக்கும். இப்ப உதாரணமா கண்ணனுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றேன். அப்ப அப்படி சொல்லும் போது கண்ணனுக்குன்னு நான்காம் வேற்றுமை உருவு வரும்போது இங்கேயும் வல்லின எழுத்து வர்றதுனால கண்ணனுக்கு கொடுத்தேன், ராமனுக்கு கொடுத்தேன். சரிங்களா? அதே மாதிரி கண்ணனோடு சென்றேன், ராமனோடு சென்றேன், தாயோடும் தந்தையோடும் சேர்ந்த உடனிகழ்ச்சி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய இடங்களாக இருக்கும். அடுத்து ஐந்தாம் வேற்றுமைன்னு சொல்லும் போது இல், இன், இருந்து, நின்று இந்த மாதிரியான சொல்லுருபுகள். இதுக்கு பேரு சொல்லுருபு. இப்ப உதாரணமா சொல்லணும் அப்படின்னா கண்ணனின் வீட்டிலிருந்து, கண்ணனின் வீட்டிலிருந்து, கண்ணலில், சரிங்களா, மணலில், மணலில் வரைந்தேன், ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு. ராமனின் வீடு, வீட்டிலிருந்து கிளம்பினேன், கடையிலிருந்து தூரம், அதனை நின்று பிரிந்து சென்றான், அந்த மாதிரியா வரக்கூடியது ஐந்தாம் வேற்றுமை. அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமையில என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது, உடைய, ஆ, இதெல்லாமே வரும். அது அப்படிங்கிறத நம்ம மேக்சிமம் பார்த்திருப்போம். பட் ஆவும் என்னது? ஆறாம் வேற்றுமை தான். கண்ணனது வீடு, கண்ணனுடைய வீடு. சரிங்களா? அந்த உரிமை பொருள் இருக்குல்ல, அந்த மாதிரி வரக்கூடியது. எனது கைகள், என கைகள், அந்த மாதிரி வருது. எனது கைகள், எனது தந்தை, அந்த மாதிரிலாம் வருது. அடுத்து ஏழாம் வேற்றுமை உருபு அப்படின்றது இல் அப்படின்னு சொல்லப்படுது. இல் இடப்பொருள்ல வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது ஏழாம் வேற்றுமை. சரிங்களா? கண்ணனிடம் வாங்கினேன், ராமனிடம் சென்றேன், மலையின் கண் உள்ள குகை, அந்த இடப்பொருளை குறிக்கக்கூடியதாக இருக்கும். சோ எட்டாம் வேற்றுமைக்கு என்ன கிடையாது அப்படின்னா உருபு கிடையாது. எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. அடுத்து பாருங்க, இது விழிக்கப்படுறதும் விழிக்கும் போதும் பல இடங்கள்ல வேறுபடுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு இன்னொரு பேர் என்ன பேர் எட்டாம் வேற்றுமைக்குன்னா விழி வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கு என்ன பேரு? எழுவாய் வேற்றுமை. அது எழுவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் வரும். ராமன் வந்தான், கண்ணன் வந்தான், கமலா வந்தான். இங்க எப்படி கூப்பிடுறாங்கன்னா விழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கூப்பிடுறது கண்ணனே வா, கண்ணா வா, கருமை நிற கண்ணாவா அப்படின்னா கூப்பிடுறது. சோ இப்ப நம்ம பார்த்திருக்கிறது எட்டு வேற்றுமை உருபு ஆக்கி பரந்தாமன் அவர்களுடைய நூல்ல இருந்து. அப்ப வினைச்சொல், வினைச்சொல்ல ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு முற்று, இன்னொன்னு எச்சம். ஒண்ணு முற்று, இன்னொன்னு என்னது? எச்சம். சரி, என்ன சொல்ல வர்றாங்க? எச்சம்னா அதை பெயரெச்சம் வினை எச்சம்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. முற்று அப்படின்னு சொல்லும் போது ஒரு வினை முடிஞ்சிருக்கு அப்படிங்கறத சொல்றதுக்கு பேரு தான் வினை முற்று. உதாரணமா செய்தான், செய்தாள், செய்தது, அந்த மாதிரிலாம் வரக்கூடியது வினை முற்று. பெயரெச்சம் அந்த வினை வந்து முடிச்சிருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா செய்து அப்படின்னு போட்டா அந்த வினை முடிக்கல. செய்து வந்தான் அப்படின்ற இந்த வினை சொல் தான் அந்த வினையை முடிக்குது. அப்ப இதுக்கு பேரு வினை முற்று. சரிங்களா? வந்தான், செய்தான், அந்த மாதிரிலாம் வர்றது வினை முடிஞ்சிருந்தா வினை முற்று. சரி, பெயரெச்சம்னா என்ன? பெயரெச்சம் பொதுவா அகரத்துல முடியும். உறங்கிய அகரத்துல முடிஞ்சிருக்கா? ய ஈ குட்டல் அகரத்துல முடியணும். உறங்கிய அப்படின்ற சொல்லுக்கு பக்கத்துல வரக்கூடிய சொல் கண்டிப்பா என்னது? ஒரு பெயர் சொல்லாக இருக்கணும். உறங்கிய பையன், வந்த பையன். சரிங்களா? அதே மாதிரி எடுத்த புத்தகம், எடுத்த புத்தகம் அப்படிலாம் வர்றது. அப்ப அகரத்துல முடியணும் ஒரு சென்டென்ஸ். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சொல் என்ன சொல்லா இருக்கணும்னா பெயர் சொல்லாக இருக்கணும். உறங்கிய அப்படிங்கிறது ஒரு குறைந்த வினை சொல், அது ஒரு எச்சம். அந்த சொல் இன்னும் முற்று பெறல. உறங்கிய அப்படின்ற சொல் ஒரு ஸ்டே ஒரு சொல், அந்த சொல் முற்று பெறல. அதை முடிக்கிறதுக்கு ஒரு பெயர் சொல் வந்து நிறைவு செய்யும் போது அந்த எச்சத்தை ஒரு பெயர் சொல் வந்து நிறைவு செய்ததுன்னா அது பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. படித்த பெண், படித்த அப்படின்னு சொல்லும் போது இதை மட்டும் வச்சிருங்களேன், இந்த பெண்ணை மறைச்சுக்கோங்க. இப்ப படித்த அப்படின்னு சொல்லும் போது அந்த வினை முற்று பெற்றுச்சா? அந்த சென்டென்ஸ் இன்னும் முடியல. அப்ப அதுக்கு பக்கத்துல வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இது பெயரெச்சம். இதுக்கு இன்னொரு கண்டிஷன் என்னன்னா, இந்த படித்த அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல எதுல முடிஞ்சிருக்கு? அகரத்துல முடிஞ்சிருக்கு. இங்க படித்தங்கிறது ஒரு எச்சம், அதை ஒரு பெயர் சொல் வந்து நிறைவு செஞ்சா அது பெயரெச்சம். ஓடுகிற இங்கேயே அகரத்துல முடிஞ்சிருக்கு, இங்க பெயர் சொல் வந்து நிறைவு செய்து அப்ப பெயரெச்சம். நிற்கும் பையன், நீங்க கேட்கலாம் அகரத்துல தானே முடியணும் அப்படிலாம் கிடையாது. இந்த சொல் ஒரு எச்ச சொல். நிற்கும் அப்படின்னு சொன்னா அது நடக்குமா? அதுக்கடுத்து ஏதாவது ஒரு விஷயம் வந்தா தானே அந்த சென்டென்ஸ் ஃபுல் ஆகும். அப்ப பையன்ற பெயர் சொல் வந்து நிறைவு செய்யும். சோ நிற்கும் அப்படின்றதும் பெயரெச்சம். இதெல்லாம் எக்ஸெப்ஷன் கேஸ்.
அடுத்து வினையெச்சம், ஓடி விழுந்தது. இந்த வினையெச்சம் அப்படிங்கிறது எதுல முடியும்னா இகரத்துல முடியும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய சொல், இந்த ஓடிங்கிறதுல ஒரு சொல் முற்று பெறல, அப்ப இது இகரத்துல முடிஞ்சு அப்படியே நிக்குது, ஒரு எச்சமா நிக்குது, எதையுமே மீன் பண்ணாம. இதுக்கு அடுத்து வரக்கூடிய சொல் ஒரு வினை சொல்லாக இருந்தா அது வினையெச்சம். ஓடி விழுந்தது, ஓடி விழுந்தான், கூறி சென்றான். இப்ப நான் இங்க எழுதுறேன், கூறி சென்றான் அப்படின்னு எழுதுறேன். இப்ப இந்த கூறின்ற வார்த்தை முடி முடிவு பெறல. சோ இது ஒரு எச்சம். இது என்ன எச்சம்னு நமக்கு தெரியாது. அப்ப அந்த எச்சத்தை பக்கத்துல கூறி சென்றான்ற ஒரு வினைச்சொல் வந்து நிறைவு செய்யறதுனால இது வினை எச்சம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஒரு எச்சம் விழுந்தது என்னும் மற்றொரு வினையை தழுவுறதுனால அது வினை எச்சம். பாருங்க, உறங்கி எழுந்தான், இகரத்துல முடிஞ்சிருக்கா? உறங்கி எழுந்தான். பொதுவா அது இகரத்துலதான் முடியணும்ல, இகரத்திலையும் முடியலாம், உகரத்திலையும் முடியலாம். காண வந்தால், இது எக்ஸெப்ஷன் கேஸ். போய் பார்த்தேன் என கூறினான். ஒரு எச்ச சொல்லை ஒரு வினை சொல் வந்து நிறைவு செய்தா அது வினை எச்சம். சரிங்களா? அதே மாதிரி பகுபதம் அப்படின்னு சொல்லும் போது பிரிக்கிற மாதிரி இருந்தா அது பகுபதம். ஒரு வினை சொல்லை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியைன்னு பிரிக்கலாம். சில பெயர் சொற்களையும் என்ன செய்யலாம்னா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்ப பாருங்க, பார்த்தனன் அப்படின்றத பிரிச்சிருக்கிறாங்க. இந்த பார் அப்படின்றது பகுதி. பகுதிக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேர் சொல்னு சொல்லுவாங்க. அது ஒரு கட்டளை சொல், அது அதுக்கு மேல பிரிக்க முடியாது. இத்து சந்தி, இத்து இடைநிலை, அன்சாரியை, அந்த ஆண்பால் வினை முற்று விகுதி. சில வினை சொற்கள்ல பகுதி மட்டும்தான் இருக்கும். வினை சொற்கள்ல எல்லாம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. பகுதி சொல்ல முதல்ல இருக்கும். இது தொழில காட்டும். செய்தான் அப்படின்றதுல செய் அப்படிங்கிறது பகுதி. இது ஒரு வேர்ச்சொல். இது வேர்ச்சொல் எப்பயுமே எப்படி இருக்கும்? கட்டளை சொல்லாக இருக்கும். மொதல் பார்ட் மட்டும் தான் இருக்கும். கண்டேன் அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா இதோட வேர்ச்சொல் என்ன அல்லது பகுதி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கான். அது கண்ணுன்னு என்ன செஞ்சிருக்கு? குறுகி இருக்கு, அது விகாரம். சரிங்களா? சோ முதல்ல இருக்கக்கூடியது பகுதி. அதுக்கடுத்து விகுதினானது கடைசியில இருக்கிறதுக்கு பேரு விகுதி. வந்தான் அப்படின்னா ஆண்ல முடிஞ்சா அது ஆண்பால் வினை முற்று விகுதி. வந்தாள் அப்படின்னு ஆள் அப்படின்னு பெண்ல முடிஞ்சா அது பெண்பால் வினை முற்று விகுதி. அடுத்து சந்தி, ரெண்டு வேர்டை இணைக்கிறதுக்கு பேரு சந்தி. சாரியை அப்படின்றது இனிமைக்காக வரும், சார்ந்து வரக்கூடியதுதான் என்னது அப்படின்னா சாரியை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, இடைநிலை என்ன செய்யும் அப்படின்னா காலம் காட்டும். மூணு காலத்தையும் காட்டும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இத்திட்டின்னு இறந்த கால இடைநிலை. செய்தான், செய் பகுதி, இத்து சந்தி. சரிங்களா? அதாவது இந்த இடத்துல இத்து சந்தி அப்படின்னு கொடுக்கலாம். இன்னொன்னு இது என்ன பிரிக்கலாம் அப்படின்னா சந்தி வராத சில இடங்களும் இருக்கு. அப்ப இத்தி தீரின்னு இறந்த கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினை முற்றுவிகுதி. இப்ப இங்க பாருங்க, கண்டாள், கான் பகுதி, இட்டு சந்தின்னு போடக்கூடாது. இந்த இடத்துல அது இடைநிலை. ரெண்டையும் இணைக்க வரக்கூடிய சொல். சரிங்களா? இணைக்க வரக்கூடிய சொல் அப்படின்னு வந்துச்சுன்னா அது சந்தி. ஆனா இங்க அந்த இடத்துல சந்தியா அது மீன் ஆகாது. இது இடைநிலை. இது இருந்தா மட்டும்தான் அது எந்த காலத்துல நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடியது இடைநிலை. இப்ப இதை மட்டும் விட்டுட்டு பாருங்க, செய்யான் அப்படின்னா ஏதாவது வருமா? செய்தானா, செய்யலையா, செய்வானா அப்படின்றது நமக்கு தெரியும். இப்ப செய்வான் அப்படின்னா இவ்வுங்கிறது இடைநிலையா இருக்கும். அப்ப இது எதிர் எதிர்கால இடைநிலை.
சரிங்களா? செய்கின்றான் அப்படின்றது கிருன்னு வந்திருந்துச்சுன்னா இப்ப செஞ்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்ப அது நிகழ்கால இடைநிலை. இந்த மாதிரி காலத்தை உணர்த்தக்கூடிய சொற்களை இடைநிலை. அடுத்து செல்கின்றான். இப்ப பாருங்க, சென்றனர், இரு இத்திட்டிரின்னு இறந்த கால இடைநிலை, சென்றனர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செல் பகுதி இரு இறந்த கால இடைநிலை. நிகழ்கால இடைநிலைக்கு கிரு கின்று ஆனின்று செய்கிறான், செய்கிறான். இப்ப பாருங்க, இது என்ன சொல்றான்? செய்கின்றான், செய்கின்றான். இப்ப பாருங்க, செய்யாமலா நின்றான் அப்படிலாம் சொல்றதுக்கு பேரு நிகழ்கால இடைநிலை. பாடுகிறான், பாடு பகுதி கிரு நிகழ்கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினை முற்று விகுதி. ஓடுகின்றான், கின்று நிகழ்கால இடைநிலை. எதிர்கால இடைநிலை இப்ப இவ்வு வந்துச்சுன்னா நடப்பான், நடப்பகுதி, இப்பு சந்தி, இப்ப எதிர்கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினை முற்று விகுதி. அதே மாதிரி ஒன்றன் பால். பிழைகள் பெரும்பாலும் பலவின் பால்ல என்ன செய்யறது கிடையாது அப்படின்னா வருது, நிறைய பலவின் பால்ல தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒன்றன் பால் பலவின் பால் விகுதிகள் தெரிஞ்சுச்சுன்னா அந்த அந்த பிழைகள் இல்லாம நம்ம எழுதிக்கலாம். இப்ப பாருங்க, ஒரே ஒரு நாய் இருந்துச்சுன்னா ஓடியதுன்னு தான் சொல்லணும், நாய் ஓடினன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா அது தவறு. நாய் ஓடியது, கோழி கூவிச்சு. இப்ப பலவின் பால்னு சொல்லும் போது ஆங்கிறது பலவின் பால் உடன்பாட்டு விகுதி. உதாரணமா சொல்லணும்னா நிறைய மாடு இருக்கு, அப்ப மாடுகள் வந்தன, மாடுகள் வந்தன. இது என்ன? இன்னு கூட்டல் அ வந்திருக்கா? ஆங்கிறது பலவின் பால் எதிர்மறை விகுதி. மாடுகள் வராது அப்படின்றத எப்படி சொல்லுவோம்? மாடுகள் வாரா அப்படின்னு சொல்லுவோம். இந்த லாஸ்ட் இருக்கிறத பிரிங்க, இரு கூட்டல் ஆ. இதுதான் இங்க பலவின் பால் விகுதி. அடுத்து பாருங்க, ஒன்றன் பால்ல இருக்கக்கூடிய உடன்பாடு பலவின் பால்ல இருக்கக்கூடிய சேவல் கூவிடுச்சு, ஒரே ஒரு சேவல் கூவிற்று அது அப்படின்றதுக்கு கூவிற்று. சேவல்கள் கூவின. நம்ம ஏற்கனவே பலவின் பால் விகுதி என்ன பார்த்தோம்? ஆவும் ஆவும் பார்த்தோம். கூவின. வண்டி ஓடிச்சு, ஒரு வண்டி ஓடிடுச்சு. சரிங்களா? வண்டிகள் ஓடின. இப்ப எதிர்மறையா சொல்றாங்க, வண்டிகள் ஓடாது, வண்டிகள் ஓடாது. இப்ப இதே எப்படி சொல்லுவோம்? இங்கே சொல்லும் போது வண்டிகள் ஓடா, நிறைய வண்டிகள் இருக்கும் போது ஓடா. இது பலவின் பால்ல எதிர்மறை. அதே மாதிரி பாருங்க, செய்தி வராது, ஒரே ஒரு செய்தி அது வராது. இது ஒன்றன் பால்ல எதிர்மறை, செய்திகள் வரா. அப்ப நம்ம இப்ப பார்த்திருக்கிறது பகுதி விகுதி இடைநிலை சந்தி சாரிய விகாரம் பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி எதிர்கால இடைநிலை பலவின் பால் விகுதிகள் பார்த்திருக்கோம். அதே மாதிரி வேற நம்ம என்ன பார்த்தோம்னா வினைச்சம், வினை முற்று, வினை சொல்லுனா என்ன, வேற்றுமை உருபுனா என்ன அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திருக்கோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.